குருஜி, இப்போ சரணாகதி அடையணும்னு சொல்றாங்கல்ல,
புரியல.
சரணாகதி அடையிறத பத்தி தான் பேசுறாங்கல்ல.
ஆமா,
அந்த சரணாகதி அடையணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? இதுக்கு வந்து ஒரு படத்துல ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து ஒரு சாதாரண ஒரு துணி துவைக்கும் தொழிலாளி, ஒரு குரு, சித்த குரு, ரெண்டு பேரும் வந்து சாமி கும்பிட்டு இருப்பாங்க. இப்போ துணி துவைக்கும் தொழிலாளி வந்து எனக்கு வந்து சாமியை பார்க்கணும், ஏதாவது ஐடியா சொல்லுங்க. அதான் சொல்ல முடியாது பையன், ஒன்றே தெரியும், அதெல்லாம் வந்து மிகப்பெரிய சாதனை. அது வந்து நான் சொல்றேன் இல்லையா, அது வந்து மிகப்பெரிய பயிற்சி பண்ணணும், அது இது இல்லைன்னு சொல்றாரு. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு வந்து அவங்களை பார்த்தே ஆகணும், என்ன பண்ணணும், அவ்வளவுதான். இந்த ஒரு கொஸ்டின் தான் கேட்கறாரு. அப்ப சரணாகதி அஞ்சுட்டே அவள்தான். சரணாகதி எப்படி? சரணாகதினா எப்படி? சரணாகதின்றது அதாவது கடவுளை நீயே துணை, உன் மேலதான் நான் ஃபுல் நம்பிக்கை வச்சிருக்கேன், உன்னை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துரு. சரி, கடவுள் வர வரைக்கும் நான் இந்த இடத்துல வந்து நான் என் உயிரை விட்டுறேன் அப்படின்னு சொல்லு. சரின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அப்போ அந்த அந்த ஒரு நொடி, அந்த ஒரு செகண்ட் என்ன ஆகுது? எல்லாத்தையும் மறக்கிறாரு. உலகத்துல அவரு கட்டின மனைவிலிருந்து குழந்தைகளிலிருந்து உலகத்துல இருந்து இன்ப துன்பம் எல்லாத்தையும் ஒரு நொடி எல்லாத்தையும் மறக்கிறாரு. முக்கியமான பாயிண்ட் யோசிச்சுங்க, எல்லாத்தையும் மறக்கிறாரு. எல்லாத்தையும் மறந்து அந்த நொடி வந்து இறைவன் மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தண்ணி விடுறாரு. ஓகேவா? அப்ப அவங்க வந்து கடவுளே வந்து அவங்களுக்கு கை கொடுத்து காப்பாத்துறாங்க. என்னப்பா வேணும்ன்றாங்க. இது மாதிரி உங்களை தான் பார்க்கணும்னு நினைச்சு இது பண்ணேன் அப்படின்னா, சரி என்ன வேணும்னு சொல்லி பாடுறாங்க. அதுதான் வந்து சரணாகதி. அப்ப இவங்க நல்ல ஒரு தியான பிராக்டிஸ் எல்லாம் பண்ணி அவங்க அந்த அந்த கடைசி நொடியிலேயே அவங்க சரணாகதி அடைகிறாங்க. அப்போ வந்து மனப்பக்குவம் வந்து அந்த ஒரு நொடியில வரக்கூடியது தான் மனப்பக்குவம். அந்த மனப்பக்குவத்தை நம்ம பொறுமையா வர வச்சுக்கிறாங்க. ஆனா நினைச்சா அந்த ஒரு நொடியிலேயே மனப்பக்குவத்தை வர வச்சிடலாம். உங்களுக்கு புரியுதுங்களா? நினைச்சா ஒரு நொடியிலேயே அந்த மனப்பக்குவத்தை வர வைக்கலாம், அந்த துணி துவைக்கும் தொழிலாளி பண்ண மாதிரி. இல்ல நம்ம படிப்படியா வந்து தியான பிராக்டிஸ் எல்லாம் பண்ணி அந்த மனப்பக்குவத்தை வர வைக்கலாம். நம்ம கையில் தான் இருக்கு. அப்ப சரணாகதின்றது அந்த ஒரு செகண்ட், அந்த ஒரு செகண்டுக்கு, அந்த ஒரு செகண்ட், இந்த ஒரு நொடின்னு வச்சுங்களேன், இந்த ஒரு நொடிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு சிந்தனையும் இருக்காது, எந்த ஒரு செயலையும் நீங்க தேவையில்லாத செய்ய மாட்டீங்க, ஃபியூச்சரை பத்தி நினைக்கவே மாட்டீங்க, ப்ரெசண்ட்டை பத்தியும் யோசிக்க மாட்டீங்க. இப்ப என்ன பண்றோம், அவ்வளவுதான். நம்ம கண்ணு முன்னாடி என்ன இருக்கு, இதை மட்டுமே யோசிச்சிருந்தா நடக்க போறதும் தெரியும், நம்ம யாருன்னு தெரியும், கடவுள் யாருன்னு தெரியும், அவங்க வார்த்தைகளும் கேட்கலாம், எல்லாமே நடக்கும். எல்லாமே வந்து அதிசயம் தான். இது எல்லாமே நடக்க சொல்ல நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு மோட்சத்துக்கு வழியும் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும்.
இதுதான் சரணாகதி. இதோட நெகட்டிவ் பேக்கும் சொல்றேன். நெகட்டிவ் இம்பாக்ட்னு இருக்கு இல்லையா, பாசிட்டிவ்னு ஒன்று இருக்கு. அப்போ நெகட்டிவ்னு ஒன்று சொல்லணும் இல்லையா? அப்போ அந்த பாசிட்டிவ் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கின்னு ஓகே, அப்போ நம்மளும் சரணாகதி அடையணும்னா நம்ம இப்படி பண்ணிட்டா போதுமோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. நெகட்டிவ் என்னன்னா சில பேர், சில நண்பர்கள் அப்போ என்ன பண்ணாங்க, இறைவன் அடையணும்னா நம்ம வந்து சரணாகதி அடையணும், நம்ம இறைவனே வந்து நம்ம காப்பாற்றுவார்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு அட்டம் பண்றாங்க. நம்ம அதாவது தீ குளிச்சு அவங்க வந்து அந்த அந்த நொடியை வந்து இறைவனை நோக்கி தியானம் பண்றாங்க. இறைவனை நோக்கி தியானம் பண்றாங்க. ஆனா இறைவன் வரல. இறைவன் அவங்களை ஆட்கொண்டாரானா இல்லை, அவங்க உடலானது இதுவாயிடுச்சு, அழிஞ்சு போச்சு. அப்போ உடல் இருக்கும்போதே அவங்க வந்து சரணாகதி அடைஞ்சு அவங்க இறைவனை தேடணும். அப்போ அதுக்கு வந்து என்னன்னா இந்த முட்டாள்தனமான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. அவங்க சொல்லக்கூடிய விஷயம், சொல்ல வர விஷயம் என்னன்னா, அந்த நொடியிலிருந்து சரணாகதின்றது அந்த நொடியிலிருந்து நம்ம கையில் எதுவுமே இல்லை, எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து நம்ம எடுத்து வைக்கணும். யார் மனதும் புண்படுத்தாது, எந்த ஒரு செயலையும் வந்து நான் தான் செய்யறேன்னு இல்லை, இது வந்து கடவுள் எனக்கு கொடுத்த வேலை, இதை நான் செய்யறேன், அவ்வளவுதான். அது நான் இந்த பேசக்கூடிய வார்த்தையே வந்து இறைவன் எனக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை தான், அவ்வளவுதான். இதனால எனக்கு எந்த விதமான லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. அப்படி எல்லாமே அந்த ஒரு ஒரு மனப்பக்குவத்தோடு நம்ம பண்ணோம்னா இதுதான் வந்து சரணாகதி.